கரஸ்பாண்டன்ட் மாதவனை அரெஸ்ட் பண்ண போன பைரவிற்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. தனக்கும் சத்யாவின் கடத்தலுக்கும் சம்பந்தமில்லை என்று எழுதி வைத்துவிட்டு விஷத்தை சாப்பிட்டு மயங்கி கிடந்தான் மாதவன். அவரை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்துவிட்டு யோசிக்க ஆரம்பித்தான் பைரவ். அவரால் ஜூஸை கொடுத்து சத்யா மயக்கம் போடவில்லை. அவருக்கே தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்கிறது. யார் இதை செய்திருப்பார்கள்? அவர்களை கண்டுபிடித்தால் கடத்தினவர்களை பற்றி ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும் என்று யோசித்தவன் நேராக குருசாமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வந்தான். அங்கு மீடியாவும் மக்களும் அவனை சூழ்ந்து கொண்டனர். எல்லோரும் பைரவிடம் மாறி மாறி கேள்வி கேட்டனர். சத்யாவின் பெற்றோர் கண்ணீரோடு கையெடுத்து கும்பிட்டு, சார், எங்க பொண்ணு காணாம போய் 3 நாள் ஆகுது. அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பெத்த மனசு பதறுது. அவளை பத்தி ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க சார் என்று அழுது கெஞ்சினர். அவர்களை பார்த்தாலே பாவமா இருந்தது எல்லோருக்கும். அவர்களை பார்த்து பைரவ், கவலைப்படாதீங்க, சத்யாவிற்கு ஒன்னும் ஆகாது, அவங்க கண்டிப்பா உங்க கிட்ட வந்து சேர்ந்துடுவாங்க, நம்பிக்கையோடு இருங்க என்றான். மற்றவர்கள் கேட்ட கேள்விக்கு நிதானமாகவும் பொறுமையாகவும் பதிலளித்தான் பைரவ். மாதவனுக்கும் சத்யாவின் கடத்தலுக்கும் எந்த சம்பந்தமில்லை என்றும் அவர் இப்போது உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்றும் கூறினான். அதை கேட்ட அனைவரும் திகைத்தனர். பக்கத்தில் இருந்த ஜூஸ் கடையிலிருந்துதான் மாணவிகளுக்கு ஜூஸ் வழங்கப்பட்டிருந்தது. ஜூஸ் கடைக்கு போனவன் அங்கு யார் மூலம் ஜூஸ் வழங்கப்பட்டது என்பதை தெரிந்து கொண்டான். அங்கு வேலை செய்யும் பணியாளை கைது செய்து ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தான். விசாரணையை தொடங்கினான். ஆனால் அந்த சர்வன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், கடையில ஜூஸ் கொடுக்க சொன்னாங்க, நான் கொடுத்தேன், வேற எதுவுமே நான் பண்ணல சார், நம்புங்க சார் என்றான். அருகில் இருந்த கான்ஸ்டபிளை கூப்பிட்ட பைரவ், இவனுக்கு சாதாரணமா கேட்டா புரியாது, உள்ள வச்சு நம்ம பாணியில கேளுங்க என்று கூறினான். கான்ஸ்டபிள் இருவர் அவனை லாக்கப்புக்குள் இழுத்து சென்று லத்தியால் அடித்தனர். வலி தாங்க முடியாமல் அலறினான் பணியாள். சிறிது நேரம் அவனை கதறவிட்டு வேடிக்கை பார்த்த பைரவ் லாக்கப்பிற்குள் உள்ளே சென்றான். மீண்டும் அவனை பார்த்து, இப்பாவது உண்மையை சொல்லு, ஜூஸ்ல என்ன கலந்து சத்யா கொடுத்த, யார் உன்னிடம் இதை செய்ய சொன்னாங்க, இதை மட்டும் சொல்லு, நாங்க அடிக்க மாட்டோம் என்று பொறுமையாக அவனை பார்த்து கேட்டான். உடம்பில் காயத்தோடு இருந்த அவன் வேதனையோடு, சார் நிஜமாவே நான் ஒண்ணுமே பண்ணல சார், எனக்கு ஒரு மிஸ் கூட ஹெல்ப் பண்ணாங்க, அவங்ககிட்ட கூட கேளுங்க என்று அழுதான். அதை கேட்ட பைரவ், எந்த மிஸ் உனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, பேர் தெரியுமா என்று கேட்டான். உடனே பணியாள், பேரெல்லாம் தெரியாது சார், ஆனா பார்க்க அழகா கும்முன்னு இருந்தாங்க சார் என்றவுடன் அவனை பார்த்து முறைத்த பைரவ் அவனையும் கூட்டிட்டு குருசாமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வந்தான். அங்கு மீடியாவையும் மக்களையும் தாண்டி பிரின்சிபலின் அறைக்கு வந்தான் பைரவ். பைரவ் கூட வந்த பணியாளின் நிலைமையை பார்த்து பிரின்சிபலுக்கே கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. பிரின்சிபலை பார்த்து பைரவ், சத்யா காணாம போன அன்று அவ கிளாஸ் ரொம்ப கவனிச்ச டீச்சர் யார் என்று கேட்டான் பைரவ். பிரின்சிபல் நன்கு யோசித்து பார்த்து, காயத்ரி மிஸ் தான் அன்னைக்கு நாள் ஃபுல்லா அவங்க கூட இருந்தாங்க என்று கூறினார். காயத்ரியின் பெயரை கேட்டதும் பைரவிற்கு காயத்ரி மேல் இருந்த சந்தேகம் வலுவடைந்தது. அவங்க இந்த ஸ்கூல்ல எத்தனை வருஷம் வேலை செய்யறாங்க என்று கேட்டான் பைரவ். அதை கேட்டதும் பிரின்சிபல், அவங்க இங்க வந்து சேர்ந்து ஒரு மாசம்தான் ஆகிறது என்று கூறினார். இதற்கு முன்னாடி அவங்க எங்க வேலை செஞ்சாங்க என்று பைரவ் கேட்டதும், கோப்ரா எம்என்சி கம்பெனில ஒர்க் செஞ்சதா சொன்னாங்க என்று கூறினார் பிரின்சிபல். அதை கேட்ட ஆச்சரியமடைந்த பைரவ், கோப்ரா எம்என்சி கம்பெனி நல்ல சம்பளம் கிடைச்சிருக்கும், அதை விட்டுட்டு குறைஞ்ச சம்பளத்துல அவங்க ஏன் இங்க வந்து ஜாயின் பண்ணாங்க என்று கேட்டான் பைரவ். அதற்கு பிரின்சிபல், இதே கேள்வியை நான் கேட்கும் போது மன திருப்திக்காக வந்ததாக சொன்னாங்க என்று கூறினார். பைரவிற்கு நன்றாக புரிந்துவிட்டது. காயத்ரி ஏதோ பெரிய திட்டம் போட்டுதான் வந்திருக்க வேண்டும்.
உடனே நான் அவங்கள பார்க்கணும், இங்க வர சொல்ல முடியுமா என்று கேட்டான். ஸ்கூல்ல பிரச்சனை இருப்பதால் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் யாரும் வரல என்றார் பிரின்சிபல். காயத்ரியின் அட்ரஸை வாங்கியவன் அங்கு வந்தான் பைரவ். அது ஒரு அபார்ட்மெண்ட். அவளுடைய பிளாட் நம்பர் 8. 8ஆம் நம்பர் பிளாட்டில் போய் கதவை தட்டினா கதவை யாருமே திறக்கல. ஆனா கதவு உள்தாப்பால் போடாமல் இருந்தது. மெதுவாக கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவனுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு ஹாலில் சுடப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தாள் காயத்ரி. அருகில் சென்று பார்த்தான். மூச்சு வந்து கொண்டிருந்தது. ரத்தம் இன்னும் காயவில்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு உள்ளாகவே தான் சுடப்பட்டிருக்க வேண்டும். ஆம்புலன்ஸ்க்கு போன் செய்துவிட்டு அவள் அருகில் சென்றவன், காயத்ரி, காயத்ரி, உங்களை சுட்டது யாரு? உங்களுக்கு என்ன ஆச்சு என்று சத்தமாக கேட்டான். காயத்ரியின் கண்கள் திறக்கவில்லை. ஆனா வாயிலிருந்து ஒரு வார்த்தை மட்டும் முணங்கினாள். அவள் வாயருகில் காதுகளை கொண்டு போனவன் அந்த வார்த்தைகளை கூர்மையாக கவனித்தான். காயத்ரி ஜான் லீ, ஜான் லீ என முணங்கிக் கொண்டிருந்தாள். அவள் உடம்பிலிருந்து அதிகமான ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. அவள் தன் சுய நினைவை இழந்து கொண்டிருந்தாள். யார் அந்த ஜான்லி என்று பைரவ் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஆம்புலன்ஸ் அங்கு வந்து சேர்ந்தது. அவளை ஹாஸ்பிட்டல் அனுப்பிவிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்தான். அவள் கணவன் சிங்கப்பூரில் இருப்பதாக கூறினார்கள். அவர்களுக்கு குழந்தை இல்லை. அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் தான். அவர் நைட் டியூட்டி மட்டுமே பார்க்கிறார். பகலில் சென்று விடுவார். கேமராவிற்கு இப்போதான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். வெயில் தாக்கத்தினால் அனைவரும் உள்ளே ஏசியை போட்டு வீட்டிற்குள்ளே இருந்து விடுகிறார்கள். அருகில் உள்ள பிளாட்டில் என்ன நடக்கிறது என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. அரை மணி நேரத்துக்கு முன்னதாக அபார்ட்மெண்டில் யார் நுழைந்திருப்பார்கள் என்பதை கண்டறிய அக்கம் பக்கத்தில் ஏதாவது கேமரா இருக்கிறதா என்று செக் பண்ணி கொண்டு இருந்தான் பைரவ். அப்போது அந்த அபார்ட்மெண்டின் வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு பெரியவர் பதற்றத்துடன் கீழே இறங்கினார். அவரை பார்த்த பைரவ் அருகில் சென்று, நீங்கள் யார், இங்கே தங்கியிருக்கீங்களா என்று கேட்டான். அதை கேட்ட அந்த பெரியவர் பதற்றத்துடன், நான் காயத்ரியை பார்க்க வந்தேன் என்று கூறினார். அவன், காயத்ரியா, எதுக்கு என்று மறுபடியும் கேட்டான். அந்த பெரியவர், காயத்ரியோட கணவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிங்கப்பூரில் சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த தகவலை சொல்வதற்காக என் மகன் காயத்ரிக்கு போன் செய்தான். காயத்ரி போன் எடுக்கவில்லை. அதான் நானே நேரில் சொல்லலாம் என்று இங்கு வந்தேன் என்று கூறினார். அதை கேட்டு அதிர்ந்துதான் போனான் பைரவ். ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் சிங்கப்பூரிலும் குறிவைத்த ஆளை தூக்குகிறார்கள் என்றால் இதை செய்பவர்கள் சாதாரண ஆள்கள் இல்லை. ஆனால் அவர்கள் ஏன் ஒரு பள்ளி மாணவியை கடத்த வேண்டும்? அவளுக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? பல நாள் திட்டம் போட்டு அந்த மாணவியை கடத்த காரணம்? அவன் தலைக்குள் 1000 கேள்விகள் அவனை போட்டு குடைந்தன. அந்த பெரியவரை பார்த்து, உங்க மகன் சிங்கப்பூரிலா இருக்கிறார் என்று பைரவ் கேட்டவுடன், ஆமாம் சார், இருவரும் அருகருகில் தான் சிங்கப்பூரில் தங்கியுள்ளனர். இருவருக்கும் நல்ல நட்பும் இருந்தது என்று கூறினார். அந்த நிமிடத்தில் பைரவின் போனுக்கு ஒரு கால் வந்தது. அந்த போனை பேசிவிட்டு கட் செய்தவன் பெரியவரை பார்த்து, நீங்க தேடி வந்த காயத்ரி முகம் தெரியாத மனிதர்களால் சுடப்பட்டு இறந்துட்டாங்க என்று சொன்னான். அதை கேட்ட பெரியவரின் முகம் பயத்தால் வெளிறியது. கண்கள் விரிந்து முகத்தில் வேர்வை அரும்பியது. அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல் அப்படியே உறைந்து போய் நின்றார். அவர் தோள்களை தட்டி அவரை சுயநினைவுக்கு கொண்டு வந்தவன் அவரிடம் அட்ரஸ் மட்டும் அவருடைய மகன் போன் நம்பர் வாங்கி கொண்டு அவரை அவர் வந்த காரில் அனுப்பி வைத்தான்.
அங்கிருந்து வீடு வந்து சேர்ந்தான் பைரவ். அவனுக்காக காத்திருந்தாள் அனாமிகா. அவளை பார்த்து சிரிக்க கூட மறந்தான் பைரவ். சத்யாவின் நினைப்பு அவனுக்கு சாப்பிடக்கூட மனமில்லை. ஆனால் உயிர் வாழ்ந்தாக வேண்டுமே என்று கடமைக்காக டைனிங் டேபிள் அமர்ந்தவனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்தாள் அனாமிகா. பைரவின் நிலைமை அனாமிகாவிற்கும் புரிந்தது. அதனால் எதுவும் பேசாமல் அவனுக்கு வேண்டியதை செய்தாள். சாப்பிட்டு கொண்டே போனில் கூகுள் தேடலில் ஜான்லி என டைப் செய்தான். ஜான்லி பெயரில் பல தகவல்கள் இருந்தாலும் ரெட் டிராகன் மல்டிநேஷனல் கம்பெனியின் MD ஜான்லியின் பக்கம் அவன் கவனம் சென்றது. ஏனெனில் ஜான்லி சிங்கப்பூரில் ஒரு பெரிய பிசினஸ்மேன். சிங்கப்பூரில் தான் காயத்ரியின் கணவன் இறந்திருக்கிறான். அவனுக்கும் ஜான்லிக்கும் ஏதோ தொடர்பு இருந்திருக்க வேண்டும். அவன் மூலமாக காயத்ரியும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறாள். ரெட் டிராகன் கம்பெனி உலகமெங்கும் பிரசித்தி பெற்றது. அவனை நெருங்குவது அவ்வளவு ஈஸியான செயல் அல்ல. ஆனால் அவன் ஏன் இந்தியாவில் ஒரு பள்ளியில் படிக்கும் மாணவியை திட்டம் போட்டு கடத்த வேண்டும்? அந்த பெண்ணை அவன் என்ன செய்ய போகிறான்? எவ்வளவு யோசித்தாலும் அவனுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. கமிஷனர் ஆபீஸ். கமிஷனருக்கு முன்னாடி நின்று கொண்டிருந்தான் பைரவ். பைரவை பார்த்து கமிஷனர், சத்யா காணாம போய் இன்னைக்கு கூட 3 நாள் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு பக்கம் பேரண்ட்ஸ் போராட்டம், இன்னொரு பக்கம் மீடியா தொல்லை, எதிர்கட்சிகள் வேற இந்த பிரச்சனையை கையில எடுத்துட்டாங்க. அவங்களும் போராட்டத்துல இறங்கினா பிரச்சனை இன்னும் அதிகமாகும். 10வது பொதுத் தேர்வு இன்னும் 2 நாள் ஆரம்பிக்க போகுது. சத்யாவை அதுக்குள்ள கண்டுபிடிக்க முடியலைன்னா பல பிரச்சனைகளை டிபார்ட்மெண்ட் சந்திக்க வேண்டியிருக்கும். ஹோம் செக்ரட்டரி கால் பண்ணி இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாத்தட்டுமான்னு கேட்கிறார். இந்த கேஸ் அவங்க கைக்கு போனா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அவமானம். இந்த கேஸ் பத்தி உருப்படியா ஏதாவது கண்டுபிடிச்சு இருக்கீங்களா என்று முகத்தை கடுமையாக வைத்தபடி பைரவிடம் கேட்டார். அதற்கு பைரவ், சார் சத்யா இப்ப இந்தியாவிலே இல்லை என்றான். உடனே கமிஷனர் அதிர்ந்து போய், என்ன சொல்றீங்க பைரவ், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க என்று கேட்டார். உடனே பைரவ், சார் சத்யா ஜான்லி என்ற பெரிய பணக்காரனால் கடத்தப்பட்டிருக்காள். ஜான்லி சிங்கப்பூரில் ஒரு பெரிய பிசினஸ்மேன். இன்டர்நேஷனல் லெவலில் அவனுக்கு பிசினஸ் உண்டு. ஆனால் அவன் ஏன் சத்யாவை கடத்தினான் என்பதற்கான காரணம் சரியா தெரியல. இங்கு கடத்திய லோக்கல் ரவுடிகளிடம் எவ்வளவு அடித்து விசாரித்தும் அவர்களுக்கும் அந்த காரணம் தெரியவில்லை. காரணம் தெரிந்த ஒரே ஆள் காயத்ரி. அவளும் இறந்து விட்டாள். சத்யாவை கடத்தி கடல் மார்க்கமா சிங்கப்பூர் கொண்டு போயிருக்காங்க. சிங்கப்பூர் சென்று அங்கு கடத்தியதற்கான காரணம் தெரிந்தால் மட்டுமே சத்யாவை காப்பாற்ற முடியும் என்று விளக்கம் அளித்தான் பைரவ். சத்யாவை சிங்கப்பூர் கடத்தி செல்ற வரைக்கும் என்னையா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்று மீண்டும் கடுமையாக கேட்டார் கமிஷனர். உடனே பைரவ், சத்யாவை கடத்திய ஆண்டு இரவே சிங்கப்பூருக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். மறுநாள் காலையில் தான் ஸ்டேஷனுக்கே இந்த கேஸ் வந்தது என்று கூறினான் பைரவ். உடனே கமிஷனர், எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லாத, அடுத்து என்ன பண்ண போற அதை சொல்லு என்று கேட்டார். பைரவ் கொஞ்சம் தயங்கியபடியே, சார் நான் சிங்கப்பூர் போய் அங்கு விசாரணை பண்ணிதான் இதற்கு பதில் சொல்ல முடியும் என்றான். இங்கே உன்னால ஒண்ணும் பண்ண முடியல, அங்கே போய் என்னையா பண்ண போற என்று நக்கல் கலந்த தொனியில் கேட்டார். அதற்கு பைரவ், இதற்கான பதில் இப்போது என்கிட்ட இல்ல. சிங்கப்பூர் போய் விசாரணை நடத்தி சத்யாவை கடத்தியதற்கான காரணம் தெரிந்தால் மட்டுமே என்னோட அடுத்த நடவடிக்கையை பற்றி நான் யோசிக்க முடியும் என்று கூறினான். உடனே கமிஷனர், ஜான்லி தான் சத்யாவை கடத்தி இருக்கிறதுக்கான ஆதாரம் ஏதாவது கிடைச்சிருக்கா என்று கேட்டார். அதற்கு பைரவ், அதை நிரூபிக்க என்னிடம் ஆதாரம் இல்லை, ஆனால் நான் கண்டிப்பாக சிங்கப்பூர் சென்றே ஆக வேண்டும் என்று கூறினான் பைரவ். கமிஷனர், என்னையா ரொம்ப தலைவலியா இருக்கு, அந்த ஜான்லி பெரிய ஆளுங்கிற, அவனிடம் போய் நேரடியா விசாரணையும் பண்ண முடியாது.
அவன் ஏதாவது நம்ம பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணா ரெண்டு நாடுகளுக்கும் பிரச்சனை வரும். இங்க இருக்கிறவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. எவனோ போராட்டம் பண்ணி தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வருவானுங்க என்று சலித்தபடி கூறினார் கமிஷனர். உடனே பைரவ், சார், சத்யா இல்லாம நான் இந்த நாட்டுக்கு திரும்பி வரமாட்டேன். சிங்கப்பூர் எம்பசியோட உதவி மட்டும் எனக்கு வேணும். அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும் என்று கேட்டான். உடனே கமிஷனர், சரியா, நீ சிங்கப்பூருக்கு கிளம்பு. அங்க எம்பசி அதிகாரி கிட்ட பேசுறேன், அவங்க உனக்கு உதவி செய்வாங்க. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், பார்த்து ஹேண்டில் பண்ணு என்று கூறினார் கமிஷனர். அங்கிருந்து கிளம்பினான் பைரவ். வீட்டிற்குள் வந்தான் பைரவ். அங்கு அனாமிகா முகம் நிரம்பிய சந்தோஷத்தோடு அவனுக்காக காத்திருந்தாள். அவனை பார்த்ததும் ஆசையும் காதலும் அங்க, பைரவ், உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் என்றாள். ஆனால் பைரவோ மிகுந்த சோகத்துடன், அனாமிகா, உடனே நான் சிங்கப்பூர் கிளம்புறேன், அம்மாவை பார்த்துக்கோ என்று கூறியபடி விருட்டென்று தன் அறைக்குள் நடந்தான். தன் சொல்ல வந்ததையே சொல்லாமல் விட்டுவிட்டாள் அனாமிகா. அறைக்குள் சென்று சின்னதாக குளியல் போட்டு வந்தவன் தனக்கு தேவையானதை ஒரு பேக்கில் எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியில் வந்தான். அதற்குள் டைனிங் டேபிள் சாப்பாடு எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள் அனாமிகா. அவசர அவசரமாக சாப்பிட்டவன் வீட்டை விட்டு வெளியில் சென்றான். காரில் ஏறப்போனவன் மீண்டும் திரும்பி வந்து வாசலில் நின்று கொண்ட அனாமிகாவை அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அவளிடம், சிங்கப்பூரில் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. எனக்கு ஏதாவது நடந்தால் நீதான் தைரியமாக இருந்து போனாவையும் அம்மாவையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியவன் வாயை தன் கைகளால் வைத்து மூடினாள் அனாமிகா. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, கண்டிப்பாக சத்யாவை காப்பாற்றி கூட்டி வருவீர்கள். நாங்கள் மட்டுமல்ல, இன்னொரு ஜீவனும் உங்களுக்காக காத்திருக்கிறது என்று கூறினாள். அவள் கூறிய சொற்களை நன்கு கவனிக்கும் மனநிலையில் பைரவ் இல்லை. அவளிடம் விடை பெற்று காரில் போய் ஏறினான். Singapore airport. Singapore நேரப்படி சாயங்காலம் 6 மணி. எம்பசி அதிகாரி தீனா பைரவை பிக்கப் பண்ணுவதற்காக வந்திருந்தான். காரில் போகும்போதே ஜான்லி பற்றிய விவரங்களை பைரவிடம் கூறினான் தீனா. ஜான்லி ஒரு நேர்மையான மனிதர். தனது குடும்பத்தை அதிகமாக நேசிப்பவர். பெண்களை அதிகமாக மதிப்பவர். நிறைய அனாதை குழந்தைகளை எடுத்து வளர்த்து வருகிறார். கவர்மெண்டிற்கு நேர்மையாக வரிப்பணம் செலுத்தும் நபர்களில் அவரும் ஒருவர். நான் விசாரித்த வரைக்கும் எல்லா பணக்காரர்களுக்கும் இருப்பது போல் எந்த அண்டர் கிரவுண்ட் பிசினஸும் அவரிடம் கிடையாது. அவர் ஒரு மாணவியை கடத்திருக்கிறார் என்பதை என்னாலேயே நம்ப முடியவில்லை. எதுக்கு கடத்திருப்பார்னு உங்களுக்கு தெரியுமா பைரவ் என்று கேட்டான் தீனா. அதற்கு பைரவ், சத்யா கடத்தியதற்கான மோட்டிவ் இதுவரை கண்டுபிடிக்கல. சத்யாவிற்கு எதுவும் ஆகியிருக்க கூடாது. அவளை நல்லபடியாக நான் இந்தியாவிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று கூறியவன் ஜான்லி விவரங்கள் அடங்கிய பைலை தீனாவிடமிருந்து வாங்கினான். பைலை ஓபன் பண்ணி பார்த்து கொண்டிருந்தவன் கைகள் ஒரு இடத்தில் தானாக நின்றது. அதில் ஜான்லியின் குடும்ப புகைப்படம் இருந்தது. அவரும் அவர் மனைவியும் அவர் மகளும் இருந்தனர். ஜான்லியின் மகளுக்கு கிட்டத்தட்ட சத்யாவின் வயதே இருந்தது. அதை பார்த்தவன் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. தீனாவை பார்த்தவன், இந்த பெண்ணை கடத்தி வைத்துக் கொண்டு ஜான்லியிடம் பேரம் பேசினால் என்ன என்று கேட்டான். அதை கேட்ட தீனா, என்ன விளையாடுறீங்களா பைரவ்? ஜான்லி இங்க இருக்கிற சாதாரண ஆள் கிடையாது. நம்மளால அவரோட பொண்ணை நெருங்க கூட முடியாது. அதை மீறி நம்ம நெருங்கினா இந்த ஊர்ல நம்மள உயிரோட விட மாட்டானுங்க என்று பதட்டத்துடன் கூறினான். வேற வழியே இல்ல தீனா, என் உயிரை பத்தி இப்ப யோசிக்கிற நிலைமையில நான் இல்ல. என் உயிரை இழந்தாவது சத்யாவை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினான். அதை கேட்ட தீனாவின் மனதில் அவனை நினைத்து பெருமையாக இருந்தது. பைரவி போன்று அதிகாரிகள் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்டிலும் 1-2 பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று நினைத்து கொண்டான்.
தீனா பைரவிடம், ஜான்லியின் பொண்ணு சோயாவை கடத்தணும்னா அங்க இருக்கிற செக்யூரிட்டியை நம்ம முதல்ல தூக்கணும். நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா பைரவ் என்று கேட்டான். அதற்கு பைரவ், இப்ப சாப்பிட நேரம் இல்ல, நம்ம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் சத்யாவிற்கு ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. நம்ம சோயா உடனே தூக்கியாகணும் என்று பைரவ் சொன்னதும் சூழ்நிலையை புரிந்து கொண்ட தீனா காரை வேகமாக ஓட்டினான். இருவரும் ஜான்லியின் பங்களாவிற்கு அருகில் வந்தனர். அப்போதுதான் டியூட்டி முடித்து வெளியில் வந்த செக்யூரிட்டியை இருவரும் அடக்கி காரில் ஏற்றிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். ஒரு மறைவிடத்திற்கு செக்யூரிட்டியை கொண்டு போனவர்கள் அவன் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து மிரட்டினான் பைரவ். உன் முதலாளியின் பொண்ணு சோயா இப்ப எங்க இருப்பாங்க என்று சொல்லிவிட்டால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன் என்று ஆங்கிலத்தில் கேட்டான். அதை கேட்ட செக்யூரிட்டி திரு திருவென்று முழித்தான். உடனே தீனா பைரவ் கேட்டதை சிங்கப்பூர் பாசையில் அவனிடம் கேட்டான். அதை கேட்ட செக்யூரிட்டி பைரவின் கைகளில் இருந்த துப்பாக்கியை தட்டிவிட்டவன் பைரவை கால்களால் எட்டி உதைத்தான். இதை சட்டும் எதிர்பாராத பைரவ் தடுமாறி கீழே விழுந்தான். கைகளை ஓங்கிய தீனாவை பிடித்து தள்ளிவிட்டவன் பைரவை நோக்கி மீண்டும் வந்தான். பைரவின் நெஞ்சில் கால்களால் எட்டி மிதித்தான் செக்யூரிட்டி. எட்டி மிதித்த அவன் கால்களை இழுத்து செக்யூரிட்டியை கீழே தள்ளிவிட்டவன் அவன் மேலே ஏறி அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு அவன் முகத்தில் கைகளால் வேகமாக குத்தினான். மூக்கில் அடிபட்டு செக்யூரிட்டிக்கு முகம் எல்லாம் ரத்தமாகியது. வலி தாங்க முடியாத செக்யூரிட்டி, சோயா 2 மாசமா ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையா இருக்கா, அவளே உயிருக்கு போராட்டிக்கிட்டு இருக்கா, அவளை பத்தி தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க என்று வலியில் சிங்கப்பூர் பாசையில் கத்தினான். அவர்கள் அருகில் இதை கேட்டுக்கொண்டிருந்த தீனா, பைரவ் போதும், அவனை அடிக்காத, அவனிடம் நாம் எதிர்பார்த்து வந்த விவரங்கள் கிடைத்து விட்டது, கிளம்பலாம் என்று ஆங்கிலத்தில் கூறினான். அவனை விட்டு எழுந்த பைரவ் தீனாவிடம் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டான். தீனாவிடம் பைரவ், எந்த ஹாஸ்பிட்டல் என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டவுடன், அது ரொம்ப ஈஸிதான் என்றான் தீனா. அவர்கள் மீண்டும் ஏறி காரில் அமர்ந்தார்கள். காரில் போய்கொண்டிருக்கும் போதே தீனா ஒரு நம்பருக்கு டயல் செய்தான். போனில் தீனா, மேரி தாமஸ், பிசினஸ்மேன் ஜான்லின் பொண்ணு சோயா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன காரணத்துக்காக அட்மிட் ஆயிருக்காங்க, இந்த விவரங்கள் எனக்கு உடனே வேணும் என்று மலையாளத்தில் கூறி போனை கட் செய்தான். சின்னதா ஒரு ஹோட்டல்ல போய் நிப்பாட்டியவன், பைரவ், நீங்க வந்ததுல இருந்து தண்ணி கூட குடிக்காம சுத்திட்டு இருக்கீங்க, லைட்டா சாப்பிட்டு ரெப்ரஸ் ஆகி வாங்க, அதுக்குள்ள மேரி நமக்கு தேவையான விவரங்களை தந்துடுவாங்க என்று கூறினான். இருவரும் ஹோட்டலுக்குள் நுழைந்தனர். இருவரும் சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது மேரிடமிருந்து கால் வந்தது. மேரியிடம் பேசி முடித்தவன் பைரவை நோக்கி, பைரவ், சோயா லைஃப் கேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனா என்ன ரீசனுக்காக அட்மிட் ஆயிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியல. அவங்களுக்கு பலத்த செக்யூரிட்டி கார்டு போடப்பட்டிருக்கு. முக்கியமான டாக்டர், குறிப்பிட்ட நர்ஸ் மட்டுமே உள்ளே போய் வர அனுமதி இருக்கு. இப்ப இரவு 11 மணி, ஓய்வு எடுத்துட்டு காலையில போகலாம் என்று கூறினான் தீனா. இல்லை தீனா, ஓய்வெடுக்க நேரமில்லை, உடனே அந்த ஆஸ்பத்திரிக்கு போகலாம் வாங்க என்று அவனை அவசரப்படுத்தினான் பைரவ். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நுழைந்த பைரவ் அங்கு டியூட்டியில் இருந்த ஒரு டாக்டரின் அறைக்குள் நுழைந்தான். அவரை அடித்து போட்டுவிட்டு அவரின் உடைகளையும் ஐடென்டி கார்டையும் பறித்து கொண்டான். டாக்டரின் கைகளை கட்டி கொண்டிருக்கும் போது அந்த அறைக்குள் ஒரு நர்ஸ் நுழைந்தாள். அவளை மிரட்டி சோயா அட்மிட் ஆயிருக்கும் அறையின் எண்ணை தெரிந்து கொண்டவர்கள் நர்ஸையும் கட்டி போட்டுவிட்டு அந்த அறையை விட்டு வெளியில் வந்து அறையை லாக் செய்தார்கள்.
சோயா அட்மிட் ஆயிருக்கும் அறைக்கு வந்தார்கள். அது ஒரு ஐசியூ வார்டு. வெளியில் காவலுக்கு நின்றிருந்த செக்யூரிட்டியிடம் கார்டை காட்டிக்கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். இருவரும் முகத்தில் மாஸ்க் அணிந்திருந்தார்கள். அங்கு சோயா வெண்டிலேட்டர் மாட்டப்பட்டு கண்ணை மூடிக்கொண்டு கட்டிலில் படுத்திருந்தாள். அவளை சுற்றி பல மருத்துவ கருவிகள் இயங்கிக் கொண்டிருந்தன. அதை பார்த்த பைரவ், இந்த பொண்ணுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கா, இந்த பொண்ணு இப்படி சீரியஸா இருக்கும் போது அவன் அப்ப ஏன் இன்னொரு பொண்ணை கடத்தணும் என்று பைரவ் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அறையின் கதவு திறந்து நுழைந்த இரண்டு பேர் பைரவியும் தீனாவையும் சுட்டனர். அவர்கள் துப்பாக்கியிலிருந்து வெளியேறிய குண்டு தீனாவின் உடம்பிலும் பைரவின் உடம்பிலும் பட்டு தெரித்தது. உயிருடன் தப்பிப்பானா பைரவ்? சத்யாவின் நிலை என்ன? சத்யா உயிரோடு இருக்கிறாளா இல்லையா? சத்யா கடத்தப்பட்டதற்கான மோட்டிவ் என்ன? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.